வணக்கம் தோழர்களே. இன்னைக்கு நம்ம ஒரு ஊட்டியில் கோத்தகிரி பக்கத்தில் போட்ட ஒரு பிளான்ட்டை பற்றி தான். இது ஒரு 20 அடி கிணத்துல இருந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி மலையை தாண்டி பம்ப் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு என்ன மோட்ரு போட்டிருக்கோம், என்ன பிளான்ட்டு, எவ்வளோ இன்ச் டெலிவரி, கிட்டத்தட்ட அந்த மரத்துக்கு அந்த சைடு, அதாவது மரத்துக்கும் ஒரு 100 மீட்டர் தள்ளி தான் பம்ப் பண்ண போகிறோம். மொத்த ஃபீட் வந்து பார்த்திங்கன்னா 3500 அடி வந்துச்சு. இவரும் நம்ம யூடியூப்பில் ஒரு 3 கிலோமீட்டர் பம்ப் பண்ண வீடியோவை பார்த்து தான் நம்மளுக்கு கால் பண்ணியிருந்தார். ஸோ இந்த பிளான்ட் எந்த டிசைனில் பண்ணியிருக்கோம், எத்தனை பேனல் போட்டிருக்கோம், எவ்வளோ இன்ச் டெலிவரின்றதை அதில் பார்க்க போகிறோம்.
என்ன கவுத்தி பிடிங்க.
இது வந்து அந்த டாப்பில் அந்த மரம் காமிச்சிருந்தேன் இல்லையா ஜூமிங்கில், அதுக்கு அந்த சைடு விழுந்த ஒரு டெலிவரி 1.5 இன்ச் டெலிவரி கொடுத்துருக்கோம். 1.5 இன்ச் டெலிவரியில் ஃபுல்லாக விழுந்துட்டுருக்கு. இதில் நம்ம போட்டிருக்கிறது பியூர் BLDC தான்.
அது கீழே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க.
ஒரு லோ பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒரு 1,55,000 பட்ஜெட்டில் வந்து நம்ம இவருக்கு பம்ப் பண்ணி கொடுத்துருக்கோம்.
இன்னும் இதுக்கு பின்னாடி தானே, அந்த மரத்துக்கு பின்னாடி தானே
இதுக்கு முன்னாடி வந்த ஏசி பிளான்ஸ் கொட்டேஷன்ஸ் எல்லாமே இவருக்கு கிட்டத்தட்ட 2.5 லட்சம், 2.75 லட்சம் அந்த மாதிரி வந்ததுனால சோலார் போடாமல் ஆயில் இன்ஜின்ஸில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருக்காரு.
கொஞ்சம் சேர்த்து
நம்ம வீடியோஸ் பார்த்துட்டு பட்ஜெட்ஸை கேட்டுட்டு நம்ம ஒரு கொட்டேஷன் கொடுத்துருந்தோம். அதை பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட வந்தார். கிட்டத்தட்ட மோட்ரு இருக்கிறது அந்த மரத்துக்கு அடியில் இருக்குது. 1.5 inch delivery, 1,55,000 plant quotation. இது எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் BLDC தான். ஆனால் இங்கே ஊட்டின்றதுனால மோனோசெல் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த எரெக்ஷன் பண்ணுறதுக்கு நாங்கள் கொஞ்சம் சிரமப்பட்டிருக்கோன்னே சொல்லணும். கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டருக்கு நாங்கள் தூக்கி செமக்கணும். அதுபோக டான்ஸ் ஆடுறதை பார்த்தீங்களா, நம்ம ஸ்டாஃபு இவர் தான் ப்ரூஸ்லி. ஸோ ஒரு வாய்க்காலை கடந்து தான் எல்லா மெட்டீரியல்ஸுமே டிரான்ஸ்போர்ட் பண்ணணும். நம்மளோட ஸ்கீம் வந்து பார்த்திங்கன்னா பேனலு, பிளான்ட்டு, மோட்ரு, பம்ப் எல்லாமே கொடுத்துருவோம். இந்த மோட்ரு வந்து BLDC 3 phase SS motor, complete SS motor. இது வந்து கன்வெர்டர் டைப், அதாவது எக்ஸ்டர்னல் கன்வெர்டர் டைப். ஊட்டி அப்படின்றதுனால மோனோவில் 540 வாட்ஸ் பேனலு, வாரி பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம்.
சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
4 பேனல்.
உங்கள் பேர், இது என்ன மாவட்டம்?
பேர் சக்தி, நீலகிரி மாவட்டம், Village.
சக்தி, நீலகிரி. Okay, first time நம்ம நீலகிரிக்குள்ளே என்ட்ரு ஆயிருக்கோம்.
ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கோம்.
இந்த ஏரியாவில் நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முயற்சி பண்ணி ஃபஸ்ட்டு சோலார் இல்லையா?
இதுதான் First solar.
Okay, உங்களோட தேவைகள் என்னவா இருந்துச்சு சார்?
தேவையில்லை நம்மளது வந்துங்க சார், இங்கேருந்து ஒரு 300 மீட்ரு இதுக்கு போகணும், தண்ணி போய் உழுகணும்.
300 மீட்டர் தொலைவில் தண்ணி போய் விழுகணும். அதாவது கிட்டத்தட்ட இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எந்த மரம் sir?
தண்ணி போய் உழுகணும். ஆ Silver oak, silver oak மேலே டாப்பில்.
அந்த பெரிய மரம் இருக்கே, அதுக்கு கீழே இருக்குது இல்லையா?
ஆ
ஓகே, ஒரு நிமிஷம், டு not டிஸ்டர்பில் போட்டுக்கிறேன்.
ஜெயக்குமார், நீங்கள் வந்து நின்று ஒரு பேப்பர் தைக்கலாம். ம் ஜெயக்குமார், நான் அதை போட்டிருப்பேன். வீடு கட்டிகிட்டு இருக்கோமா. சரி.
பிரிக்கல மாதா கோயில் மேலே
ஓகே, அந்த மரத்துக்கு கீழே தான் நம்மளோட ஸ்டோரேஜ் டேங்க் இருக்கு இல்லையா சார்?
நம்ம ஸ்டோரேஜ் டேங்க் இருக்கு.
ஓகே, இதோட தொலைவு வந்து கிட்டத்தட்ட 300 மீட்ரு, ஹைட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 அடிக்கு மேலேயே இருக்குது.
300 மீட்டர், 100 அடிக்கு மேலே.
என்னென்னமோ பண்ணானுங்க.
இதுதான் நீங்கள் எங்ககிட்ட சொன்ன ரெக்குயர்மெண்ட்.
ஆமாங்க
பெரிய டயரே டீசல் தான் டேஞ்சர்.
சைட் விசிட்டிங் பண்ணதுலேருந்து எத்தனை நாளில் பிளான்ட்டு பண்ணியிருப்போம் சார்?
சார். 1 வீக்கில் முடிச்சிருக்கு.
1 வீக்கில் முடிஞ்சிச்சு. நீங்கள் எங்ககிட்ட கேட்டது 1.5 இன்ச் அங்கே போய் விழுகணும், இவ்வளோ தூரத்தில் விழுகணும் அப்படின்னீங்க.
உழுகணுங்க.
அது கம்மியான ஒரு 4 பேனல் செட்டப்பில் இல்லையா, பெரிய அளவில் பட்ஜெட் இழுக்காமல்.
ஆமாங்க, பெரிய
இப்போ எப்படி சார் இருக்குது?
திருப்தியாக இருக்குங்க சார்.
ஏன்னா ஸ்டார்டிங்கில் உங்ககிட்ட ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம். நம்ம லேண்டு பார்க்குறப்ப இப்படி சார் பறக்கும் சார், வெடிக்கும் சார் அப்படிலாம் கமிட்மெண்ட் கொடுத்துருப்போம். அந்த கமிட்மெண்ட்டுக்கும் இப்போ முடித்ததுக்கும் எப்படி இருக்குங்க?
இல்லை, திருப்தியாக இருக்குங்க.
கரெக்டாக இருக்குங்களா? ஓகே சார், சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷமாக இருக்கு.
ஓகே சார், கொஞ்சம் இந்த ஏரியாவில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள் சார்.
ரெஃபர் பண்ணுறேங்க.
ஓகேங்க சார், ரொம்ப நன்றிங்க சார்.
சரி.
ஸோ அந்த பிளான்ட்டு போட்டு முடித்த உடனே பக்கத்தில் இருந்த லேண்டுக்காரர் அவருக்கு அவ்வளோ திருப்தி இந்த கஸ்டமரோட. எங்களுக்கு ஆயில் இன்ஜின் வச்சு தான் ஓட்டிகிட்டு இருக்கோம், ரொம்ப சிரமம் அப்படின்னு. ஸோ அவரோட லேண்டு தான் இது.
இந்த மலையும் நம்ம மலையும் பேரலாக இருக்கும்.
கிட்டத்தட்ட ஒரு மலைக்கும் இன்னொரு மலைக்கும் தண்ணியை பம்ப் பண்ணணும். இதோட வீடியோ கூடிய சீக்கிரம்.